கிரக காரகம் முக்கியமா அல்லது ஆதிபத்தியம் முக்கியமா? கிரக காரகம் முக்கியமா அல்லது ஆதிபத்தியம் முக்கியமா? உங்களை நான் திருப்பி கேட்கிறேன் விக்கி விக்னேஷ், உங்களுக்கு வலது கண்ணு வேணுமா இடது கண்ணு வேணுமா? இதுதான் பதில். ரெண்டு கண்ணில் எந்த கண்ணு போறோம் அப்படின்னு நீங்க செலக்ட் பண்றீங்களோ அதை வச்சுதான் ஆதிபத்தியமும். ஜோதிடத்துல எல்லாமே முக்கியம், அனைத்தும் முக்கியம். அதாவது காரகம் என்பது அது ஒரு வழி, ஆதிபத்தியம் என்பது அது ஒரு வழி. கிரக காரகம் வேறு, வீடுகளின் ஆதிபத்தியம் வேறு. அந்த வீடுகளின் ஆதிபத்தியம் காரகத்துவத்தின் மேல், ஆதிபத்தியத்தின் மேல் காரகம் அமரும் பொழுதுதான் உங்களுக்கு அனைத்தும் நடக்கின்றன. இப்போ ரெண்டாம் வீடு தனம், வாக்கு, குடும்பம். தனத்திற்கும் வாக்கிற்கும் குடும்பத்திற்கும் மொத்தம் ஒரு 12 முக்கியமான ஆதிபத்தியங்களை சொல்லலாம். அப்ப அந்த 12 முக்கியமான ஆதிபத்தியங்கள்ல 3 முதன்மைப்படுத்தப்படுகின்றன. எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா எல்லா இதுலேயுமே, அதாவது ருணம், ரோகம், சத்துரு. ஆறாம் இடத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா கடன், நோய், எதிரின்னுவாங்க. ரெண்டாம் இடத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா தனம், வாக்கு, குடும்பஸ்தானம்னுவாங்க. இந்த முதன்மைப்படுத்தப்பட்ட 3 ஆதிபத்தியங்களின் மேல் தன் எந்த காரகத்துவம் கொண்ட கிரகம் அமருகின்றதோ, ஆதிபத்தியம்ன்றது ராசி வீடுகளோட சம்பந்தப்பட்டது, காரகத்துவம்ன்றது கிரகங்களோட சம்பந்தப்பட்டது. அப்ப இந்த கிரகங்களோடு சம்பந்தப்பட்ட எந்த காரகத்துவத்தின் வழியே உங்களுக்கு அந்த வீடுகளின் ஆதிபத்திய பலன்கள் நடக்கிறதோ அப்படித்தான் பார்க்கணும். அப்ப இது முக்கியமா அது முக்கியமான எப்படி சொல்ல முடியும்? இப்ப சனி என்பவர் நீச திரவத்திற்கு காரகத்துவமானவர். சனி என்பவர் நீச திரவம் அப்படின்றதுக்கு காரகத்துவம், இரும்பு இது போன்ற விஷயங்களுக்கு அவருடைய சனியின் காரகத்துவம். அப்ப அந்த சனியின் காரகத்துவம் தொழில் ஜீவனம் என்று சொல்லப்படக்கூடிய கர்மஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய 10ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்ளும் போது அப்ப அந்த நபர் ஒயின் ஷாப்போ டாஸ்மார்க்கோ பார்லியோ நீசத்திரவமோ டர்பன்டைனோ பாத்ரூம் கழுவுற ஆசிட்டோ அதன் மூலமான லாபங்களை பெறுவார். அதாவது இந்த 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தின் அந்த ஆதிபத்தியத்தின் மூலமாக அங்கே சனி சம்பந்தப்பட்டிருப்பதால் அந்த சனியின் காரகத்துவமான நீச காரகத்துவம், அதாவது சனியின் நீச முறையில நீசத்திரவங்கள் அல்லது இரும்பு அல்லது அந்த வேஸ்ட் பேப்பர் குப்பை, இப்படி அவர் பணம் சம்பாதிக்கிறார். இப்ப இதுதான் கனெக்ட். அதாவது ஆதிபத்தியங்களும் காரகத்துவங்களும் எப்படி ஒன்றிணைகின்றன அப்படின்றது தான் ஜோதிடம். அதை கண்டுபிடிக்கிறது தான். அது முக்கியமா இது முக்கியமான உங்களுக்கு ஜோசியமே தெரியலன்னு அர்த்தம்.